என்னக்கா, என்னமோ ஒரு விஷயமா கூட்டு வந்த, என்னக்கா?
அல்ல சொன்னா, அது ನನಗೂ ವಯಸ್ಸಾச்சு, ಅಕ್ಕಳಿಗೂ ವಯಸ್ಸಾச்சಲ್ಲ.
ஆ சரி.
நீ எங்கோ எப்படோ கல்யாணம் செஞ்சுக்கின்னு போயிட்டு நானும் புல்லட்னா லவ் பண்ணிட்டேன் சொன்னா.
ம். புள்ளத்தையும் நீனு லவ் பண்றா?
ஆமாம்.
ஆ, ஏற்கனவே நாலு பொம்பளைக்கு முத்தாரம் கொடுத்துருக்கானே.
ஆ.
ஆமா, தெரியாதா?
இல்லை.
உக்காந்துட்டு எனக்கே நாலு முத்தம் கொடுத்தேன். வாழ்க்கை போயில அவனும் போய் கட்டியாக்கு அவன் வாழ்க்கையே போயிடும். என் வாழ்க்கைய பத்தியா அந்த இடத்துல போகுது.
என்னடி சொல்ற சொன்னா?
ஆமாக்கா, தெரியாதா? அப்ப இருவருக்கு தெரியாம தான் இருக்கியா?
சத்தியமா தெரியல சொன்னா.
இருவருக்கு இவனை சொல்லிடுயே, அன்னைக்கு படுத்துக்கு போற ஒரு உதட்டுல வாயை கடிச்சு வாயை புண்ணா போச்சு.
யாருக்கு? உனக்கா?
எனக்கு.
நீ அப்படி போய் கூப்பிட்டியா?
ம், என்னது?
நீ கிஸ் குத்தியா?
நான் எங்க கொடுத்தேன்? அவன் தான் என் பக்கத்துல வந்தான். இந்த கேளு, அவன் எனக்கு கொடுத்தாச்சும் பரவாயில்லக்கா, அப்பாவுக்கு நாலு முத்தம் கொடுத்தேன் ரெண்டு தடவை குடிச்சிட்டு குடிச்சிட்டு. இந்த லெவலில் போய் நீ லவ் பண்ணிட்டு லவ் பண்ண ஆளா கிடைக்கல.
నాకు சத்தியமா தெரியும். நீ என்ன பண்றது? யாரு பண்ணுகிற சொல்றாரு போய் சொல்லாது சொன்னா.
ஐயா, நான் ஏன் உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? கரகமா உனக்கு லூசா பிடிச்சிருக்கு.
என்னவோ என்னமோ.
ரோட்டில் கிழவிய கூட விட மாட்டேன். முத்த வச்சிருவானே, விடவே மாட்டேன். பின்னாடியே பிறந்து வருவேன்.
ஆமாவா?
அப்புறம்
அப்படின்னு நான் லவ் பண்ணியிருந்தேன் அவனுக்கு போய் இல்லை சொன்னாதடி சொன்னா ப்ளீஸ்.
நான் ஏன் உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? யாராச்சும் கிளவி போனாலும் சரி போய் விடிச்சிருவேன்.
ஆமாவா?
ஆமா,
போய் சொல்லணும்டா சொன்னா ப்ளீஸ் டி.
நான் ஏன் உன்கிட்ட போய் சொல்ல போறேன்?
ம்.
எல்லாரும் அக்கா நல்லா இருக்குன்னு தான் நினைப்பாங்க. ம், கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்கக்கா.
ஆமாவா?
வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தான் நான் பேசுறேன். அப்புறம் நீ என்ன சொல்லக்கூடாது. அது உனக்கு வேணாம் விடு, அது பொம்பளை பொறுக்கி.
என்ன யாரு பண்றாங்க கல்யாணம்? எனக்கு வயசாச்சு சொன்னா.
இவளை சொல்லிடு, அன்னைக்கு பச்சை புள்ள சாப்பிட்டு டவுசர் மாதிரி போட்டுக்கிட்டு விடலை. இந்த லட்சத்துல அவனுக்கு கட்டுறேன்னு சொல்ல, பச்சை புள்ள அவனுக்கு பத்துமா? நீ சொல்லு.
நீங்க எப்ப வாங்கிக்கிறேன்னா எத்திக்கிறேன்னா ஜாக்கெட் எப்ப போட்டிக்கிறேன்னா?
ஆ, என்ன ரொம்ப மோசங்க, பார்த்துக்க. நீ அப்படின்னு அவனுக்கு கல்யாணம் முடிச்சானே அவனுக்கு குழந்தை இருக்காது, குடும்பம் பண்ணியாச்சு.
ஏன்? ஐயோ, குடிப்புடி கும்பிடியாச்சா?
ஆமாக்கா, பெண்ணுக்கா நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப என்னடி பண்றது?
அவனை கழட்டி விட்டுரு, வேணாம். அப்புறம் உனக்கு தான் சிக்கல்.
என்னடா நீங்க அக்கடை போயிச்சாச்சே, என்ன பண்ற? நீ மாத்த கல்யாணம் பண்ணி நீ மாத்த சுக்குங்க இரு.
ஆ, இவளை சொல்லுட, அன்னைக்கு பச்சை புள்ளட்டி டவுசர் எடுத்து மாட்டேன்.
யாரு? உனக்கா?
பச்சை புள்ளட்டி பிறந்த குழந்தை போடுவோம் பாரு டவுசர் மாதிரி.
ஆ.
அது நீ அவனை கல்யாணம் முடிச்சு இல்லை செத்துறான். சரி,
இல்லை சொன்னா எனக்கு இன்னும் ஆசை இருக்குது சொன்னா.
உனக்கு ஆசை இருக்கு, அதுக்கு நல்ல மாப்பிள்ளைய கேளு.
ம்.
அதை ஐயா வைக்க போறேன். பொம்பளை இருந்தா விட மாட்டேன்.
அப்புறம் எனக்கு மாப்பிள்ளை நீ பாக்குறியா?
ம், நான் பார்க்குறேன். அது தங்கச்சிட்ட கேளு, எந்த மாப்பிள்ளை வேணும்?
எங்க
இப்படின்ட்டு 4 வருஷம் இருக்கு, யாரையாச்சும் ஒரு ஆள் முடிச்சுக்க கல்யாணம்.
நீ செசிக்குது நான் பண்ணிக்கானா? இது என்னமா நன்னா இதா? நீ சொல்ற பேச என்னமா நன்னா இதா?
நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வேற எதுக்கு நினைப்பாங்க? அக்கா கெட்டு போருக்கா நினைப்பாங்க. ஒரு தங்கச்சி என்னக்கா நீ?
நாலு பேர் கல்யாணம் படிச்சு நீ புருஷனிக்கணும், நின் புருஷனை நான் சரி, ನನಗೇನು ತೀಟೆವಾ?
உன்னை யாருக்கு முடிக்கிறேன்? ஓ வாழ்க்கையில வீணா போகும்.
விடு, நீ என்னதான் சொல்லனுக்கு சரி, நான் புல்லட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன்.
சரி, உன் வாழ்க்கை தான் போகும். அப்புறம் வந்து என்ன சொல்லக்கூடாது, எதுவும் கேட்க மாட்டேன்.
ஏன்?
ஆமா, நீ அவனை தான் முடிப்பேன்னு சொல்லி புல்லட்டை. உன் வாழ்க்கை தான் அந்த சிந்தையா போகும். என் வாழ்க்கை மாதிரி யார் கிளையோ இருந்தாலும் சொல்லி கோயில் கட்டி பிடிச்சவன்.
அல்லடி புல்லட்டு நல்ல பையன்டி, ரொம்ப மாசம் நீங்க நினைக்கிறோம். நான் லங்க பிடிச்சிக்கணும்.
அப்படியா?
ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கும், ட்ரெஸ் நல்லா. நான் ட்ரெஸ் மேலே நான் உனக்கு போயிட்டு ட்ரெஸ்ஸு கண்ணு உடி புல்லட்டுக்கு.
எனக்கு என்ன, உன் வாழ்க்கை தான் அந்த சிந்தையா போகும். எனக்கு ஒன்றும் இல்லை.
அப்படின்னா நின் ட்ரெஸ் மேலே எதுக்கு உள்ள இல்லை கண்ணு புல்லட்டுக்கு?
என்னது?
ட்ரெஸ் மேலே கண்ணு உந்தில்ல. புல்லட் இப்போ வர்றா, இப்போதான் வர்றேன் இங்கே முடியும் பிரசாந்த் வைக்கிறேன்.
ம், நான் ஏன்டா உங்ககிட்ட பேச போறேன்?
ஓகே.